இதய நோய், நீரிழிவு போன்ற நோயுள்ளவர்களின் விசாக்களை நிராகரிக்குமாறு தூதரக அதிகாரிகளுக்கு ட்ரம்ப் நிர்வாகம் ஆணையிட்டுள்ளது. அமெரிக்காவில் வேலைவாய்ப்பில் அமெரிக்கர்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கும் பொருட்டு ட்ரம்ப் நிர்வாகம் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. அமெரிக்காவில் வேலைக்கு செல்வதற்கு இந்தியர்களை அதிகமாக நம்பியிருக்கும் H-1B விசாவுக்கு கடுமையான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் இதுவரை H-1B விசாவில் உள்ள விதிமீறல்கள் குறித்து ட்ரம்ப் நிர்வாகம் விசாரணை மேற்கொள்ள திட்டமிட்டு முதற்கட்டமாக இன்று 175 விதிமீறல்கள் மீது விசாரணை தொடங்கப்பட்டுள்ளது. இதனிடையே அமெரிக்கா செல்ல H-1B விசாவுக்கு விண்ணப்பிப்போரில் நீரிழிவு நோய், உடல் பருமன் போன்ற பிரச்சினைகளால் பாதிக்கப்பட்டுள்ளோருக்கு விசா வழங்கப்படாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதய நோய், சுவாச நோய், புற்றுநோய், நீரிழிவு, நரம்பியல் நோய்கள், மனநலம் சார்ந்த கோளாறுகள் உள்ளவர்களின் விசாக்களை நிராகரிக்குமாறு அமெரிக்காவில் உள்ள தூதரகங்களுக்கு ட்ரம்ப் நிர்வாகம் ஆணையிட்டுள்ளது. ஆஸ்துமா, மூச்சு திணறல், உயர் இரத்த அழுத்தம், உடல் பருமன் போன்ற வளர்சிதை மாற்ற கோளாறுகளையும் தூதரக அதிகாரிகள் கவனத்தில் கொள்ள அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். உடல்நலக்குறைவு உள்ளவர்களால் அமெரிக்காவுக்கு நிதிச்சுமை ஏற்படலாம் என்றும் இந்த நோய்களுக்கு சிகிச்சை அளிக்க அதிக பணம் தேவைப்படும் என்பதால் விண்ணப்பதாரரின் ஆரோக்கியத்தை கவனத்தில் கொண்டு விசாவை ஏற்க வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ளது. விண்ணப்பதாரரின் குடும்பத்தினரின் உடல் நலத்தையும் சோதிக்க வேண்டும் என்றும் குடும்பத்தினருக்கு பிரச்சனை இருந்தால் அவர்களது பராமரிப்புக்கான செலவை செய்ய முடியுமா, விண்ணப்பதாரர் வேலையை தொடர முடியுமா என்பதையும் சோதிக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது.